வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காருண்யா ப்ளஸ் நமக்கு ஒரு சூப்பரான மெத்தேடு, சூப்பரான வின்னிங்கு. நம்ம ஃபுல் டிஜிட் நமக்கு கிடச்சிது. நமக்கு வந்து என்ன பாருங்கள், அறுநூற்றி முப்பத்தி அஞ்சு, அதாவது நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. இதுதான் நமக்கு வின்னிங் நம்பராக வந்துச்சு. வேறு எதுவும் வின்னிங் நம்பராக வரல. நம்ம நேற்றே என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த ஆறாம் நம்பர் வந்து நமக்கு போன வாட்டி நமக்கு என்ன ஆச்சு, நமக்கு அன்சோல்டு நம்பராக வந்துச்சு. அதை நம்ம கனெக்ட் பண்ணி ஆறாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி அஞ்சு ஆறுங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஏ போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு மூணாம் நம்பர் தான் கிடச்சிது. இதெல்லாம் நம்ம வச்சு கனெக்ட் பண்ணும்போது எனக்கு கிடச்ச நம்பர் என்ன, அறுநூற்றி முப்பத்தி அஞ்சுன்னு தான் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே தான் வந்துச்சு, வேறு ஒன்றும் இல்லை. முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு செம்மையாக வந்துச்சு. ஆல் போர்டு ஒரு ஃபுல்லாக ஒரு வின்னிங் நமக்கு கிடச்சிது. நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வராது. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் வந்து ஏ போர்டில் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக அதை பேஸை வச்சு ஆடுனாங்கன்னா எனக்கு ஓ ஜஸ்ட் மிஸ், அவ்வளோதான். அங்கே பாருங்கள், அஞ்சு ஆறு அஞ்சு தூக்கி மேலே போட்டு ஆறு தூக்கி கீழே போட்டோம்னா அவ்வளோதான். அருமையான ஒரு மெத்தேடு, அருமையான ஒரு வின்னிங். இன்றைக்கி யாராவது பா போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆல் போர்டு போட்டிருந்தீங்கன்னா ஒரு ஃபுல்லாக எடுத்துருந்துருக்கலாம் ஒரு வின்னிங். சரிங்களா? ஃபுல் டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம் அருமையாக. சரிங்களா? கண்டிப்பாக வந்திருக்கும் ஒரு அருமையான மெத்தேடு. சரிங்களா? அருமையான மெத்தேடு தான் நீங்கள் கொடுத்தோம். அதே மாதிரி காருண்யாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிடுது இன்றைக்கி. அதுவும் போக நமக்கு இன்றைக்கி சி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு தெரியுங்களா? அது ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. நம்ம நேற்று தான் சொன்னோம், பதினாறு நாளாக பெண்டிங் ஆறாம் நம்பர் இருக்குது, அது கண்டிப்பாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் இருக்குதுன்னு பாருங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் நேற்று தான் நம்ம சொன்னோம். அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு உங்களுக்கு ட்ரையல் நம்பர்லேயே நமக்கு அஞ்சாம் நம்பர் அறுநூற்றி அறுபத்தஞ்சுன்னு வந்துருச்சு. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இங்கேயும் வந்து ஒரு அஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு கிடச்சிச்சு. அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு அஞ்சாம் நம்பர் கிடச்சிருக்கு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு மூணு நாலு நமக்கு நாலு ஆறாம் நம்பர் கிடச்சிருக்கு. இதெல்லாம் வச்சு தான் நம்ம கண்டிப்பாக இதுக்குள்ளே தான் வரக்கான வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி ரிசல்ட் வராதுங்கிறது நம்ம ஓப்பனாக சொன்னோம். நடந்துச்சு சூப்பராக. வந்து காருண்யா ப்ளஸ்ஸு கொடுப்பாங்க கண்டிப்பாக எதிர்பார்த்தோம். அதே மாதிரி எடுத்தாங்க. ஏன்னா அவங்க வந்து எதுக்காக அது சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஒரு சில நம்பர்கள் அவங்க போன ரிசல்ட்லேருந்து இருக்கிற நம்பர் அப்படியே இருக்கிறதுனால அதை அப்படியே கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதான் நடந்துச்சு, வேறு ஒன்றும் இல்லை. ஐநூற்றி ஒன்றா அந்த அஞ்சாம் நம்பர் திரும்ப எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோமா, அது வந்துருச்சு. அதே மாதிரி இந்த தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் ஒன்பதாம் நம்பர் திரும்ப கொடுத்துட்டாங்க. திரும்ப தொள்ளாயிரத்தி இருபது, அப்போ ஆறாம் நம்பர் திரும்ப எடுப்பாங்க. அப்போ அதை கனெக்ட் பண்ணி இந்த ரெண்டு நம்பரையும் கனெக்ட் பண்ணோன்னா ட்ரையல் நம்பர் ஆறு அஞ்சுங்கிறது வந்துச்சு. சரிங்க, ஓகே. இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணி தான் கண்டிப்பாக இது மாதிரி தான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். பட் நம்ம கணக்கு அதான் சொல்லிச்சு, ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி வரணும்னு. இதில் எக்ஸ்ட்ராவாக நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்த நம்பர் வந்து ஏ போர்டு மூணாம் நம்பர், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அது நடந்துச்சு. ஒரு அருமையான மெத்தட். ஏன்னா அதுக்கு அதுக்காக நம்ம எடுத்த ஒரு அரை மணி நேரம் டைம் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சிக்க போகுதுன்னு நினச்சிட்டு எடுத்தோம், அது வந்து சிக்கிருச்சு. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ஒரு நம்பர் சிக்க போகுது அப்படின்னு நம்ம தேடும் போதே கிடச்சிரும். சரிங்களா? மீனுக்கு எப்படி வலையில் மீன் சிக்குமோ அது மாதிரி நமக்கு தெரிஞ்சு போகிற இந்த நம்பர் தான் சிக்குது, இந்த நம்பர் வரும் அப்படின்னு தெரியும். அப்படி சிக்கும் போது நம்ம தேடிட்டு இருக்கும்போது கிடைக்கும் போது நமக்கு இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆயிரும். அப்படி மேட்ச் ஆச்சுன்னா நம்ம அதாவது எப்பயுமே ஒன்பது நம்பருக்கு மூணாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். பட் அந்த வகையில் இது மேட்ச் ஆயிருமோ அப்படிங்கிறனால டவுட்லேயே நம்ம வந்து அதுக்கான ஒரு வலையை விரித்து அது கண்டிப்பாக வந்து விழுந்துருச்சு. கண்டிப்பாக சூப்பரான வின்னிங். அது போக ப்ளஸ் வந்து பெண்டிங் நம்பராக இருந்ததுனாலையும் நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக காருண்யா ப்ளஸ் எடுத்தாங்கன்னா இன்றைக்கி பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க. அப்படி ஆடினாங்கன்னா உங்களுக்கு இதுக்குள்ளே தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத எதிர்பார்த்தோம். சரிங்க. அதே மாதிரி நாளைக்கு என்ன நம்பர்கள் வருது அப்படின்னு பார்ப்போம்.
அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு NIRMAL கம்பெனியுடைய நானூற்றி இருபத்தி நாலாவது குழுக்கள். சரிங்களா? இதில் வந்து நாளைக்கு என்ன நம்பர்கள் வருதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இங்கே பாருங்கள் அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு இது வந்து இன்றைக்கி ட்ரையல் நம்பர். அது போக அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு ரிசல்ட்டு. இன்றைக்கி அடிக்கிற ட்ரா நம்பர் நானூற்றி இருபத்தி நாலு, போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு நானூற்றி நாற்பத்தி எட்டு. சரிங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வரோம். இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அதுலேயும் வந்து குயிக்காக நமக்கு பெண்டிங் நம்பர் என்ன நம்பர் ஆடினாங்கன்னா இன்றைக்கி வந்து மூணு நம்பர் பெண்டிங் நம்பர் ஆடினாங்க. அஞ்சாம் நம்பர், மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர், இது மூணு நம்பருமே பெண்டிங் நம்பர் தான். அதில் மாற்றமே இல்லை, எல்லா போர்டும் பெண்டிங்கில் இருந்துச்சு எடுத்தாங்க. அதுவும் காருண்யா ப்ளஸ் பெண்டிங் நம்பர் ஆடிக்காங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதை நம்ம நேற்றே கன்வெர்ட் பண்ணிட்டோம். கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் தான் ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு நம்ம நேற்றே சொல்லிட்டோம். எனக்கு நம்பர் கொடுக்கும்போது தெரிஞ்சிருச்சு இல்லையா, நம்பர் கொடுக்கும்போது பெண்டிங் நம்பர் தான் கொடுக்குறோன்னு தெரியும். அப்போ கண்டிப்பாக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சுது, அதனால தான் சொன்னேன். சரிங்களா? அதே மாதிரி இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தான் இந்த மாதிரி இந்த அன்சோல்டு வர்ற அன்றைக்கி தான் இந்த மாதிரி மிஸ் ஆகி போகும். மற்றபடி அன்சோல்டு இல்லைன்னா நமக்கு செம்மையாக கிடச்சிடும். சரிங்களா? அதே மாதிரி இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண்டிங் நம்பர் ஏ போர்டில் வந்து ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு வந்து மூணு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி அஞ்சு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நாலு நாளாக இருக்குது. இது வந்து ஒன்றாம் நம்பர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஏழு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு நாளாக இருக்குது. பார்க்கலாம், இதெல்லாம் நமக்கு வரணும். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வரணும் நாளைக்கு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்துருச்சு. மூணாம் நம்பர் ஜீரோ. இன்னும் பி போர்டில் மட்டும் ஒரு நா மூணு நாளாக இருக்குது. மூணு நாளாக பி போர்டில் இருக்குது. சி போர்டில் ஒரு அஞ்சு நாளாக இருக்குது. அவ்வளோதான் மூணாம் நம்பர், அதுக்கு மேலே இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் நம்பர் எடுத்தீங்கன்னா நாலு நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு, சி போர்டில் ஏழு, அவ்வளோதான் பெண்டிங். சரிங்களா? அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து இன்றைக்கி ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு எட்டு. அப்படி பார்த்தா நம்ம பெண்டிங் நம்பர் வந்து அஞ்சாம் நம்பர் இருக்குது. ஏ போர்டில் பார்க்கலாம் எப்படி வருது, இன்றைக்கி வருதா இல்லையான்னு பார்ப்போம். நேற்று ஒரு கண்டினியூ இருக்கு இல்லையா, அதுக்காக வந்தாலும் வரலாம். அதே மாதிரி இருபத்தஞ்சு நாளாக இருந்த நமக்கு ஆறாம் நம்பர் வந்து இன்னும் இருக்குது. இருபத்தஞ்சு நாளாக நமக்கு ஆறாம் நம்பர் இருக்குது, திரும்ப அதே இடத்துல தான் இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து ஒரு ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆறு நாள் இன்னையோட ஏழு நாள் ஆச்சு. அப்போ சி போர்டில் இருந்த பதினாறு நாள் தான் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. சூப்பராக. இன்னும் அது போக ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் வந்து நமக்கு இன்னும் முப்பது நாளாக பெண்டிங் ஏழாம் நம்பர் ஏ போர்டில். அதே மாதிரி பி போர்டில் வந்து அஞ்சு நாளாக வந்து நமக்கு சி போர்டு பெண்டிங், அஞ்சு நாளாக பி போர்டு பெண்டிங்கு அஞ்சு. அதே மாதிரி வந்து இன்னும் பதினேழு நாளாக பெண்டிங்கு நமக்கு ஏழாம் நம்பர் இருக்குது. இது ரெண்டுமே அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும். நாளைக்கு வரும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா அறுநூற்றி எழுபத்தி ஒன்பதுன்னு வந்துருச்சு இல்லை, இப்போ நமக்கு அது மாதிரி வரும். அதே மாதிரி ஆறாம் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் வந்து நமக்கு பத்து. இது மாதிரி தான் இருக்குது பெண்டிங் நம்பர். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு பதினாறு, பதினேழு இல்லையா? பதினேழு அதே மாதிரி நாலு, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். ஒன்பதாம் நம்பர். ஜீரோ பொறுத்த வரைக்கும் சொல்ல வேணாம், ஜீரோ வந்து நமக்கு ஆல்ரெடி பெண்டிங் நம்பர் இல்லை, எல்லாமே எடுத்துட்டாங்க. சரிங்க, அதே வச்சு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறத பார்க்க வரைக்கும் பெண்டிங் நம்பர் பார்த்தோமா. இப்போ நமக்கு நாளைக்கு வரக்கூடிய நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எடுத்திங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஏ போர்டு ஏழு நம்பர். ஏன் ஏழு நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பெருசாக எழுதிடலாம். ஏன் ஏழு நம்பர் கொடுக்குறேன்னா அதுதான் அதிகமான பெண்டிங் நம்பர். எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இருபத்தி முப்பது பதினாறுங்கிற பதினேழுங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. நாளைக்கு ஆல் போர்டில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஏழு நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் ஏழு நம்பர் வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கும் ஏழு நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பர் நம்ம ஏ போர்ட்லேயே வச்சு கொடுக்குறோம். ஏன்னா ரெண்டுமே அதிகம், ஒன்று முப்பது ஒன்று இருபத்தி ஆறு, ரெண்டுமே அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு இந்த மாதிரி ரெண்டு நம்பர் மேலே கொடுத்துட்டாங்களா அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டு எடுத்திங்கன்னா பி போர்டில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்தால் மறுபடியும் வந்து ஒரு எட்டாம் நம்பருக்கான ஆட்டம் இருக்கும். எட்டாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப கொஞ்சம் பெருசாக வேணுது. எட்டாம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் பெரு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. எட்டாம் நம்பர் கொஞ்சம், ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து அஞ்சு ஐநூற்றி பாருங்கள் முப்பத்தி ஆறு. அப்போ நமக்கு என்ன வருதுன்னா மூணுக்கு ஏழு வருமா? கண்டிப்பாக வரும். அதே மாதிரி மூணுக்கு ஆறுங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்போ இந்த ரெண்டு நம்பருக்கும் நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே சேம் தான் அஞ்சுக்கு எட்டு, அஞ்சாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் எட்டாம் நம்பர் வந்துடும் இல்லையா? இப்போ நம்ம எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த ட்ராவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் பேஸாகவே ஆடுவாங்க அப்படின்னு நம்பலாம். சரிங்களா? அது மாதிரி எதுவும் உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழு ஆறுங்கிற நம்பர் ஏ போர்ட்லையும் பி போர்டில் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர். ஏன் ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பரும் கூட, அது போக ப்ளஸ் நமக்கு இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுத்துங்க. சரிங்களா? ஏன் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரும் கூட கொஞ்சம் பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுது. பார்க்கலாம். இந்த ப இருபத்தி ஒரு ட்ராக்கு மேலே தான் கொஞ்சம் ஆட்டம் மாறுது. ஒன்பதாம் நம்பர்லாம் எடுத்து ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு இது மாதிரி நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். ஏற்கனவே வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். அதே மாதிரி வந்து நமக்கு ஏழு ஆறு அப்படிங்கிற நம்பர் ஏ போர்ட்லையும் எட்டு ஒன்பதுங்கிறது நம்ம என்ன பண்ணுறோம் பி போர்ட்லையும் கொடுக்குறோம். ஏன்னா அப்படி பார்த்தாலும் இன்றைக்கி எல்லாமே பெரிய நம்பராக தான் கொடுக்குறீங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு பெரிய நம்பராக தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா நேற்று முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு தானே வந்துச்சு. அதுக்கு மேலே தொள்ளாயிரத்தி சில்லறை வந்துச்சுல நேற்று. ஆனால் இன்றைக்கி வெறும் வெறும் முந்நூற்றி ஐம்பத்தாறு தான் வந்துச்சு. பட் இதை விட கொஞ்சம் மேலே போகணும். ஏங்க அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ஏ போர்டில் சின்ன நம்பர் கொஞ்சம் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? அதனால தான் நம்ம ஆறு மூணையும் ஏ போர்டில் வச்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள், அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும் அப்படி தான் காமிக்குது. யாருக்காச்சும் இருக்குதுன்னு பாருங்கள். இதில் யாருக்காச்சும் வந்து உங்களுக்கு கணக்கு வருது ரெண்டாம் நம்பர்னால் எடுத்துங்க. சரிங்க? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நாளைக்கு ALL BOARD எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படிங்கிறத ஒரு சில நம்பர்களை வச்சு நம்ம முடிவு பண்ணுறோம். அதில் ஏழு ஆறுங்கிற நம்பர், ஒன்பதுங்கிற நம்பர் கொடுக்குறோம், நாலாம் நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வருது, சரி இப்படி எடுத்துக்கலாமே, மூணாம் நம்பர் எடுத்துக்கலாம். எதுக்காக எடுத்துக்கிட்டு மூணாம் நம்பர் எடுத்துக்கலாம். சரிங்களா? இதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும். நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.